இந்த நாட்டில் வானொலின்னு ஒரு வானொலி பெட்டியை கண்டுபிடிச்சது யாருன்னு தெரியுமா? நம்மெல்லாம் என்னென்னமோ பேசுகிறோம், என்னென்னமோ படிக்கிறோம், என்னென்னமோ நம்மளை விட ஆளே இல்லைன்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எண்ணம் வருது. வானொலி பெட்டிங்கிற இந்த ரேடியோவை கண்டுபிடிச்சவர் யார் சொல்லுங்க, யாராவது பார்ப்போம். தெரியும் எல்லாருக்கும். நம்ம என்னத்தை சொன்னால் அவரே சொல்லட்டும் இருக்கிறா. மார்க்கோனி கண்டுபிடித்தார். இத்தாலி விஞ்ஞானி மார்க்கோனி கண்டுபிடிச்சாருன்னு படித்தோம். அதெல்லாம் சரி, மார்க்கோனி தான் உண்மையிலே கண்டுபிடிச்சாரா, அதுக்கு முன்னால் யாரும் கண்டுபிடிக்கலாங்கிறத இங்கே கேள்வி. ஏன்னா அதுக்கு முன்னாலே வானொலியை கண்டுபிடித்தவர் நமது இந்திய விஞ்ஞானி செகதீச வெங்கடேசன் என்ற அந்த விஞ்ஞானி தான் முதலில் கண்டுபிடிக்கிறார். அவர் கண்டுபிடிச்ச வானொலி பெட்டி தான் நம்ம எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட வானொலி பெட்டியை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள அவருக்கு நிறைய சிக்கல்கள். அந்த சிக்கலை எல்லாம் தாண்டி வானொலி பெட்டியை அந்த ஆய்வகத்தை எங்கே வச்சிருக்காரு? ஒரு கழிவறைக்குள்ள ஆய்வகத்தை வச்சு பயன்படுத்துகிறார். அதுக்குள்ள வச்சு கண்டுபிடிச்சிட்டாரு. இந்திய அரசாங்கம் அதுக்கு அங்கீகரிக்கவில்லை, அவருக்கு ஒரு அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லை. ரொம்ப வேதனைப்பட்டு கொடுக்கிற நேரத்திலே அந்த இத்தாலி விஞ்ஞானிகள் மார்க்கோனி ரேடியோவை கண்டுபிடிக்கிறார். அவரும் அதே பொருளை கண்டுபிடிச்சா அவருக்கு அங்கீகாரம் கிடைக்குது, அவருக்கு எல்லாம் பாராட்டுகளும் குவிகிறது. கடைசியா நோபல் பரிசு, இந்த நாட்டில் உயர்ந்த பரிசான நோபல் பரிசு அவருக்கு கிடைக்குது. நோபல் பரிசு யார் மூலமாக கொடுக்குது, எதனால கொடுக்குறாங்க, நோபல் பரிசு யாரோட பேரில் கொடுக்குறாங்கன்னு தெரியணும் உங்க எல்லாருக்கும். ஏன்னா ஆல்பர்ட் நோபல்னு ஒருத்தர் இருந்தார், ஆல்பர்ட் நோபல். அவர் தான் இன்னைக்கு வான வேடிக்கை நடத்துகிறமே வெடிமருந்து, அந்த வெடிமருந்துக்கு மூலக்கூறான டைனமிக்கை கண்டுபிடிச்சவர் அவர் தான். அவர் பேரில் தான் இன்னைக்கு கொடுக்கப்படுறது நோபல் பரிசு. அவர் பேர் நோபல், ஆல்பர்ட் நோபல். இப்போ நோபல் பரிசு அவர் கிடைக்குது யாருக்கு? மார்க்கோனிக்கு. மார்க்கோனிக்கு நோபல் பரிசு பெற்றதுக்கு அப்புறம் தான் தகவல் தெரியுது, நம்ம கண்டுபிடிக்கல, இந்திய விஞ்ஞானி செகதீச வெங்கடேசன் இந்த ரேடியோவை கண்டுபிடிச்சிட்டாரு, அவருடைய பேர் வராம நம்ம பேர் வந்துருச்சேன்னு அவர் கொஞ்சம் அச்சப்படுறார். மனசுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. இன்னொருத்தர் கண்டுபிடித்த ஒரு பொருளுக்கு நாம பேர் பெற்று விட்டோமே, எப்படி செய்யறதுன்னு யோசிக்கிற நேரத்தில் அவருக்கு ஒரு சிந்தனை தோணுது. வாங்கிய இந்த பரிசு பொருளை பாதி கொண்டே கொடுத்துருவோம்னு நினைச்சு இத்தாலியிலேருந்து புறப்பட்டு இங்கே வர்றாரு நம்ம இந்தியாவுக்கு. செகதீச வெங்கடேசனை பார்த்து சொல்றாரு, ஐயா நான் கண்டுபிடிச்சது இப்பத்தான், எனக்கு முன்னால நீங்க தான் கண்டுபிடித்தீர்கள் என்று நான் அறிகிறேன், அதனால எனக்கு கொடுத்த நோபல் பரிசுல பாதியை உங்கள்கிட்ட கொடுக்கலான்னு வந்தேன் அப்படின்னு மானத்தோட மாண்போடு வந்தாரு. ஆனா நம்ம ஐயா என்ன பண்ணார் தெரியுமா? செகதீச வெங்கடேசன், நீங்க கண்டுபிடிச்சது உங்க பேராவே இருக்கட்டும், ஒரு நல்ல பொருளுக்கு ஒரு பேர் வந்தா தப்பு இல்லை, என் பேர் வந்தான்னா உங்க பேர் வந்தான்னா எப்படியோ பேர் நிலவட்டும், ரேடியோவை கண்டுபிடிச்சது மார்க்கோனினே இருக்கட்டும், பரிசு வேண்டாம் வச்சுக்கங்கன்னு சொல்லி பெருந்தன்மையோடு திருப்பி அனுப்பியவர் ஐயா செகதீச வெங்கடேசன். அதுக்கப்புறம் இன்னொரு பொருளை கண்டுபிடிக்கிறாரு தெரியுமா உங்களுக்கு? இந்த உலகத்திலே முதல் விஞ்ஞானி அவர் தான் இப்படி கண்டுபிடிச்சாரு. மரஞ்செடி கொடிகளுக்கு ஓரறிவு, புழு பூச்சிகளுக்கு ஈரறிவு, நீரில் வாழ்வன மூணறிவு, நாலறிவை பறவைகளுக்கு, அஞ்சறிவு மிருகங்களுக்கு, மனிதனில் பறவை இருக்குமா? எல்லாருக்கும் ஆறு அறிவு இல்லையா?
எல்லா மனுஷனுக்கும் ஆறறிவு இல்லை என்பது தொல்காப்பியம் சொல்லுது. அப்படி மரம் செடி கொடிகளுக்கு உயிர் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறார். மரம் செடி கொடிகளுக்கு உயிர் இருக்குன்னு கண்டுபிடிச்சா மாபெரும் பெரிய ஆராய்ச்சி மையம், அதுல அவர் பரீட்சையை நிரூபிக்கணும். பயிருக்கு உயிர் இருக்குன்னா ஒரு விஷ ஊசியை செலுத்தணும். அந்த விஷ ஊசி செலுத்தினா செடி செத்து போகும். அப்படி செத்து போனா நீ கண்டுபிடிச்சது உண்மை என்று ஒத்துக்கிறோம். இது சாகலைனா உன் கண்டுபிடிப்பு பொய்ன்னு தீர்மானம். இதுதான் முடிந்த முடிவா ஆனது. இப்போ அங்கே எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியாச்சு, ஊசியில மருந்து செலுத்தியாச்சு, உயிரோட 2-3 செடிகள் அங்கே இருக்கு, விஞ்ஞானி எல்லாம் கூடியிருக்கிறார்கள். அதில் யாராவது பிடிக்காதவன் அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் இருக்கேன். எல்லா நல்லதுக்கும் ஒரு கெடுதல் இருக்கும்ல, அது மாதிரி அவரை பிடிக்காத ஒரு 4-5 விஞ்ஞானிகள் அந்த ஊசியில் இருந்த மருந்தை கீழே ஊற்றிட்டு அதில் பச்சை தண்ணியை செலுத்தி வச்சாச்சு. இப்போ அவர் அந்த பச்சை தண்ணியை செலுத்துறாரு, செடிக்கு சாகாது. இப்போ எல்லாரும் ஏளனம் பண்ணி சிரிக்கிறாங்க, கண்ணீர் விட்டு அழுகிறாரு. ஒரு முடிவு எடுக்கிறார். அந்த விஷ ஊசி இன்னொன்று இருக்கு, அந்த விஷ ஊசியை எனக்கு செலுத்துறேன், நான் உயிர் உள்ளவன் என்று நம்புகிறீர்களா? அந்த விஷமா இருந்தால் நான் உயிருள்ளவன் என்றால் விஷம் என்ன தாக்கட்டும் அப்படின்னு செலுத்த போறாரு. இப்போ எப்படி விஷத்துல விஷ ஊசியை தூக்கி கீழே ஊத்துனார்களோ அவர்களெல்லாம் மானம் விட்டு மன்னிப்பு கேட்டு செய்தது தவறு என்று ஒப்புக்கொள்கிறார்கள். திரும்ப விஷ ஊசி செலுத்தப்படுகிறது, செடி சாகுது. அதற்கப்புறம் செடிகளுக்கு உயிர் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறார். இதை நிரூபித்தவர் நம்ம ஜெகதீச வெங்கடேசன். இன்னைக்கு விவசாயிகள் காலையில் எந்திரிச்சு வயலுக்கு போகிறோம். ஒரு பொம்பளை புள்ள பூச்செடி வச்சு வளர்த்தா தினமும் எட்டி பார்த்து அதை தண்ணி ஊற்றி வளர்த்தான்னா அவளை பார்த்து அது மகிழுது. தொடு உணர்வுன்னு ஒன்று இருக்கு, அதான் ஓரறிவு. அப்படிப்பட்ட மகத்துவமான விஞ்ஞானிகள் பிறந்த நாடு. நாம் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், எதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற நல்ல எண்ணத்தோடு நாளும் கோலும் நலிந்தோர்க்கில்லை என்பது மனிதா உன் ஜென்மத்தில் என்னாலும் நன்னாளாம். நல்லவையை கூட அல்லவை கூட நல்லவைகளாக மாற்ற வேண்டும். அந்த வகையிலே நல்லதை விதைப்போம். என்ன விதைக்கிறோமோ அதை அறுவடை செய்யணும். அந்த சின்ன